தினம் ஒரு கதை. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொல்லன் வந்து இருந்தான். அப்படி அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொல்லன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு வியாபாரம் தயார் பண்ணுவோம். அப்படி அது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாடுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லாடம் கட்டுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு பட்டையை வச்சு அடிப்பாங்க அந்த அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த மாதிரி வேலைக்கு செய்வா அப்படி இந்த கொல்லன். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த இரும்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடப்பாரை, மண்வெட்டி, கோடாரி இந்த மாதிரிலாம் வந்து வேலைகள் செஞ்சுட்டு இருப்பா அப்படி இந்த கொல்லன். இதன் மூலியமாக வச்சு நிறைய வந்து ஒரு வருமானம் வந்து ஈட்டிகிட்டு இருந்தார். அவங்க வீட்டில் எப்பவும் வந்து நல்ல நெல் சோறு, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கம்மங்களி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. நெல் சோறு, கறி சாப்பாடு இந்த மாதிரி நல்லா வந்து ஆடம்பரமாக இருந்து வாழ்ந்து வந்தாங்க. வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்குது. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இப்போ நாகரிகங்கிற பேரில் வந்து அப்படி நாகரிகம் வர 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 இந்த மிஷின்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த விவசாயத்துக்குலாம் நிறைய மிஷின் வர ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா இவங்களோட வந்து வாழ்வாதாரம் ரொம்ப தொய்ய ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து பெருசாக வந்து இந்த கொல்லனுடைய பொருட்கள் யாரும் வாங்குறது இல்லை. இப்படி வந்து வாழ்வாதாரம் கம்மியாகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து வீட்டில் வந்து தனியாக உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே ஒரு கவலையிலே உட்காந்துருக்கு. அப்படி என்னடா நம்ம வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குதே, நம்மளுடைய என்ன பண்ணுறது அப்படின்னு சோர்ந்து ஒரு இடத்துக்கு உட்காந்துருக்கு. அப்படி அப்போ வந்து தூரத்துலேருந்து மனைவி பார்க்குற. அப்படி மனைவி பார்த்து என்னடா நம்ம கணவர் என்னைக்கெல்லாம் வந்து சோர்ந்து இருக்காரு என்னன்னு சொல்லி பக்கத்தில் போய் என்னப்பா எப்படியே ஏன் வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கீங்க, உங்களை மாதிரி இந்த மாதிரி பார்த்தது இல்லையே, இன்னும் விவரம் எதனால என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த மனைவி வந்து ரொம்ப ஒரு ஆறுதலாக கேட்குறா. அப்படி மனைவி ஆறுதலாக கேட்கறதுனால கண் கலங்கி அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து நாகரிகம் பேரில் வந்து எல்லாமே மிஷின் வந்ததுனால என்னுடைய வேலைக்கு வந்து வேலை செஞ்ச பொருள்லாம் பெருசாக சேல்ஸ் ஆகிறது இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். உடனே வந்து அவங்க சம்சாரம் சொல்லிச்சு, அதனால என்னங்க நம்ம வந்து இந்த தொழில் இல்லாட்டி பரவாயில்ல, இப்போ வந்து நம்ம ஒரு காட்டில் போய் நம்ம வந்து விறகு வெட்டி கூட நம்ம சம்பாதிக்கலாம், நாலு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் விற்றோம்னா நல்ல காசு கிடைக்கும், அதை வச்சு கூட நீங்கள் நம்ம சம்பாதிக்கலாம், ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதலான வார்த்தை சொன்ன. அப்படி உடனே அந்த கொல்லனுக்கு சரி இது நல்லா ஐடியாவை தருதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் காட்டுக்குள்ளே போய் அந்த காஞ்ச மரங்கள்லாம் வெட்டி பக்கத்தில் உள்ள கிராமத்துக்குலாம் விற்றுட்டு இருந்தா. அப்படி அப்படியே விற்றாலுமே பார்த்தீங்கன்னா அந்த பழைய வருமானம் இல்லை. இருந்தாலும் வந்து குடும்பத்தை ரன் பண்ணணுங்கிறக்காண்டி அந்த வேலையை செஞ்சுட்ருக்காரு. மறுபடியும் ஒரு 3-4-5 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவர் லைட்டாக வந்து யோசனை தனியாக உட்காந்து யோசனை பண்ணுறா. அப்படி அப்புறம் வந்து மனைவி மறுபடியும் அதே மாதிரி வர அப்படி என்னங்க மறுபடியும் வந்து சோகமாக பண்ணுறீங்க என்னங்க கேட்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, நம்ம இந்த முதல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கொள்ளை வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வருமானம் இருந்துச்சு, நல்லா நெல் சோறு கறியெல்லாம் சாப்பிட்டோம். இப்போ வந்து பத்த மாட்டேங்குது, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேப்பக்களி இந்த மாதிரி ராகி இந்த மாதிரி சாப்பிட்றோம். ஆனால் கேப்பக்களி ராகிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து விலை உயர்ந்ததாக இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரேட் கம்மியாக இருந்துச்சு, நெல் சோறு தான் உயர்வாக இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்கிறேன். அப்படி அப்போ வந்து அவங்க சம்சாரம் சொல்கிறாங்க, சரிங்க நீங்கள் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, என்னுடைய இந்த தங்க நகை இருக்குது கொஞ்சம், ஏன் வந்து என்னை கட்டி கொடுக்கும்போது நான் தங்க நகை வந்து போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க, அது கொஞ்சம் இருக்குது, இதை வச்சு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நீங்கள் ஒரு ஊரில் வந்து விறகு கடை போடுங்க, விறகு கடை போட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த பக்கத்தில் வந்து விறகு வெட்டுறவங்களாம் வந்து உங்கள் கடையில் நம்ம கடையில் போடுவாங்க. மக்கள் வந்து டேரெக்டாக வந்து ஒரு விறகு கடை இருந்துச்சுன்னா தேடி போய் மக்கள் எங்கே விறகு விற்கிறாங்க அப்படி தேடி வந்து அலையாமல் நம்மகிட்ட வந்து வாங்கி போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த கொல்லனுக்கு வந்து ரொம்ப நல்ல ஐடியா தோணின்னு சொல்லிட்டு அந்த நகையெல்லாம் சேல்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கடையை போடுற அப்படி. அப்போ பக்கத்தில் உள்ள வந்து விறகு வியாபாரிலாம் இருப்பாங்கள்ல, அந்த விறகு வெட்டுறவங்க அவங்க வந்து கடையில் போடுறாங்க. நல்ல வியாபாரமாகுது. பழையபடி வந்து நல்ல நெல் சோறாக சாப்பிட்றாங்க, நல்ல கறி சாப்பிட்றாங்க, நல்லா வந்து வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, அவங்க விறகு எல்லாம் தீப்பிடிச்சு எரியுது கடையில் அப்படின்னு சொல்லும்போது பதறி போய் ஓடுறாங்க. பார்த்தா பூரா விறகு தீ வந்து பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பக்கத்தில் வந்து பட்டாசு வெடிச்சிருக்கிறாங்க இந்த தீபாவளி சமயத்தில். அந்த பட்டாசு வந்து வெடித்த துகள் வந்து இவருடைய விறகு விழுந்தனால தீ பிடிச்சிட்டு அவர் வந்து ரொம்ப அழுகிற அப்படி, ஐயோ நம்ம வந்து தொழில் முதல்லாம் போயிடுச்சே, நம்ம இருந்த நகையும் போயிடுச்சு, நம்ம விறகும் போயிடுச்சே இன்னும் வந்து ரொம்ப அவர் அழுகிறாரு. அந்த சமயத்தில் இவங்க மனைவி வந்து மனசு தளராமல், கவலைப்படாதீங்க, நீங்கள் விறகு தான் போச்சு, ஆனால் என்ன இருக்குது லாஸ்ட்டில் விறகு கறின்னு சொல்லுவாங்க. அந்த அடுப்பு கறி நிறைய கறி இருக்கு, நம்ம கறி வியாபாரம் பண்ணலாம், நீங்கள் கண் கலங்காதீங்க, நீங்கள் கண் கலங்கினா பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அந்த ஆறுதலாக சொல்கிறாங்க மனைவி. மறுபடியும் அந்த அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கையில் வந்து அவர் என்ன செய்கிறாரு, கறி வியாபாரம் பண்ணுறாங்க. அப்போ கறி வியாபாரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா பிக்கப்பாக போயிட்டு இருக்குது. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளை ஊக்குவிக்கவங்க, நம்ம எவ்வளோ வந்து நல்லா இருந்தாலும் சரி, சோர்வாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பக்கபலமாக ஊக்குவிக்க யாராக இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க பழமொழி, ஊக்குவிக்க ஆள் இருந்தால் தேக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஊக்குவிக்கிறதுனா சின்ன ஊக்குனா என்ன, அது பின்னூசி நினைக்க வேண்டாம், ஊக்குவிக்கிற உற்சாகப்படுத்துறது. அதாவது ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் இருந்தால் தேக்கு வைக்கலாம்னா, தேக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியானது. அந்த மாதிரி ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் இருந்தால் தேக்கு வைக்கலாம். அப்போ இந்த மனைவி பார்த்தீங்கன்னா அந்த கொல்லனுடைய வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை ஒவ்வொரு இடத்துலையும் போய் பக்கபலமாகவும் ஆறுதலாகவும் துணையாகவும் இருந்ததுனால அப்போ வந்து அவருக்கு வந்து அந்த ஒரு அதுலேருந்து கீழே விழுந்தவர் மேலே எந்திரிச்சு வர்றதுக்கு வசதியாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம சில சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா, நீ கீழே விழுந்துட்டியப்பா, உன்னால் இவ்வளோ தானே, நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னை நம்பி இப்படிலாம் பண்ணி இத்தனை நாங்கள் நம்ம நம்பிட்டு இருந்தோம், இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி அவனை ஊக்குவிக்காட்டி கூட பரவாயில்ல, அவனை போட்டு வந்து அமுத்திடுவாங்க. அப்போ அவன் வந்து எழுந்து வர முடியாத அளவுக்கு சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னா குடும்பங்களை பிரிஞ்சு போகிற காரணமாக இருக்குது. அப்போது இது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். மனைவி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து மனசு வந்திருக்கும் போது கணவன் வந்து மனைவி ஊக்குவிக்கலாம், கணவன் சோர்ந்திருக்கும் போது மனைவி வந்து கணவனை ஊக்குவிக்கலாம். இந்த மாதிரி கணவன் மனைவி மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், சொந்த பந்தம் இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருத்தங்க வந்து தாழ்ந்து இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு வந்து நீ அன்பா நான் இருக்கேன், கவலைப்படாத, தைரியம், இதெல்லாம் இதில் இல்லாட்டி அது என்ன, இந்த வழி செய்யல அப்படி செய்யல ஒரு ஆறுதலாக கொடுக்கும்போது அவங்க வந்து மறு வாழ்வே கிடைக்கும் அவங்களுக்கு. அவங்க வந்து சிலவங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாழ்க்கையை வந்து சிலவங்க வெறுத்து போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்ல ஒரு ஊக்குவிக்கிற ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல நம்பிக்கையான வாழ்க்கையை வார்த்தை சொல்லும்போது அவங்க வாழ்க்கை மேம்படும், உங்களுக்கு வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இதே மாதிரி வந்து உங்களுக்கு அனுபவத்தில் யாராக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கதை எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதை நீங்கள் நாங்கள் கதை போடுறதுக்கு அது வந்து ரொம்ப ஒரு ஆதரவாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு கதையை சந்திக்கலாம்.